வருது. எப்போனும் இங்க தான் ரெண்டு தொட்டி இருக்குது.
ஆ
தொட்டில தான் தண்ணி ஏறுறாங்க குதிரைகளா. ஆளுக்கு சொல்லிட்டான் போப்பா தண்ணி ஏறுதுவான்னு சொல்ல. தொட்டில் இல்ல, இங்க பக்கத்துல ஒரு ட்ரம் இருக்குது.
ஆ
ಆ ட்ரம்ல போயிட்டு ஒரு 2 பக்கெட் தண்ணி எடுத்து வந்திருக்கிறாங்க.
ஆ
அது உப்பு தண்ணி நம்மளுக்கு தெரியாது. ஃபில்டர் இருக்கு இல்லையா, ஃபில்டர் பைப் அதுல உள்ளே இருக்கிறனா ஆள் என்னன்னா பைப்பின தண்ணி வர சொல்லி எடுத்திருக்கிறாங்க.
ஆ உரம் இது கலக்கி வச்சிருப்பாங்க.
எடுத்து சத்து போயிட்டு இருக்குது. அது ஆனா
அதுக்கு உரம் போட்ட இதா இருக்கும். ஓ சரி சரி.
போயிருக்காங்க. அதுல 2 பக்கெட் இருக்குது தான் எடுத்து வந்தான்.
ஆ
இல்லையானா நிறைய ஃபுல்லு ட்ரம்ல இருக்குன்னா எல்லா குதிரை தான் சத்து போறது.
சிரமம் தான்.
6 போயிடுச்சுங்களா?
6 பாயிண்ட்ஸ்.
எடுத்துட்டு போயிட்டாங்களா?
சரி ஓகே.
இவரெல்லாம் வந்து அது போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணிட்டு
ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ஏதாவது நஷ்ட ஈடு கொடுத்தாங்களா?
என்ன நஷ்டம் கொடுத்துறோம்
நஷ்ட ஈடு எங்கேயும் கொடுக்க போறேன்.
நீங்க எந்த டிவி?
நமக்கு என்ன போயிட்டு அதனால.
நம்ம தமிழ் டிவி.
தமிழுங்களா?
ಅಣ್ಣ ನಮಸ್ಕಾರ.
நமஸ்காரம்.
ನಿನ್ನ ಹೆಸರಾದ್ರೆ?
ஜெகதீஷ்.
ಜಗದೀಶ್. ಮಾರ್ವಾರ
இது வந்து பஞ்சகல்யாணி
பஞ்ச கல்யாணி ಎಲ್ಲ கத்திவார் பிரிவுல சேருமா? காட்டிவாடியா மார்வாடு?
காட்டேவாடு. காட்டேவாடு
பாய் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலேகும் அஸ்லாம். மைசூர் தான் வந்திருக்காங்கன்னா 24 குதிரை எடுத்து வந்திருக்கிறாங்க.
24 குதிரைகள்.
ஆனா
சரி சரி. பஞ்சகல்யாணி குட்டி, பஞ்சகல்யாணி சேர்ற குட்டி குதிரை.
குட்டி
ஆள் நல்லா டயர்டா படுத்துட்டு இருந்து இருக்கிறாங்க, எழுப்பி விட்டாங்க. நல்லா குட்டி பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அதோட குட்டியா?
ஹைதராபாத் குட்டி.
இது குட்டி தாய் என்ன ரேட் வருது?
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கர்நாடகா ஏரியால சிம்ஹாங்கிற இடத்துல இருந்து வந்து நம்ம அந்தியூர் குதிரை தேர் திருவிழாக்கு குதிரைகள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே நாட்டு குதிரைகள். அந்த கத்திவார் மார்வார் எல்லாம் உங்களுதா?
எல்லாம் நம்ம.
அது போக கத்திவார் மார்வார் பிரீடு கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்கலாம். அது போக குட்டி குதிரைகளும் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நின் ಹೆಸರಾದ್ರೆ?
ஜெகதீஷ்.
ஜெகதீஷ். இந்த சந்தைக்கு வந்து எத்தனை குதிரைகள் கொண்டாந்துருக்கீங்க?
25.
25 உருப்படி. எல்லாமே குட்டியோடய இருக்கு, பெருசாவும் இருக்கு.
பெருசா பெருசா குட்டி எல்லாம் குட்டியோட இருக்கிறது மூணு தான். மற்றதெல்லாம் பெருசு. இது ரெண்டு தனி குட்டி.
இது ரெண்டு குட்டி மட்டும் தனி. சரி ஓகே. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது?
ஸ்டார்டிங்கு இது ஜத ஜத 20,000 20,000 வருது.
எல்லாமே 20 20. இது குட்டி
அதான் ஒரு 1000 2000 ஆச்சு கம்மி பண்ணி கொடுக்கலாம். குட்டிங்க ரெண்டும் இது 25 சொல்லுது.
25 ரூபா சொல்றீங்க ரெண்டும் சேர்ந்து.
ஆ
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த குட்டியில இருந்து பாத்திரலாம்.
ஆ
இது என்ன கலர்ல சேரும்?
இது சமன் நேரத்துக்கு சேரும்.
சமன். அது என்ன குட்டி குண்டால இதா?
எல்லாம் குண்டு குட்டிங்க தான் மூணு.
எல்லாம் மூணுமே குண்டு குட்டி தான். இது
அது சருகை என்ன வருது.
சிறையில சேர்றது.
ஆ
இது ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா 20 ரூபா ரேஞ்ச் வருமா குட்டியோட சேர்த்து?
ஆ ஆ குட்டியோட.
சரி ஓகே. அடுத்து இந்த குதிரை, இதெல்லாம் ஆண் குதிரையா?
இல்லை, எல்லாம் பொட்டை குதிரைங்க தான்.
எல்லாம் பெட்ட குதிரை தான். இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு. அது 30,000.
அதெல்லாம் 30 ரூபா. இதெல்லாம்
இதெல்லாம் 20 25 அப்படி.
20 ரூபாயில இருந்து 30 ரூபா ரேஞ்சுக்கு இருக்கு.
ஏ வயசா சாத்தாரு. ஓ நக்கோ அனகோ. இது வந்து 30, அதெல்லாம் 20, 15, அப்படி 25, 35ன்னு அப்படி எல்லாம் குதிரைங்க மேல 10 சுழி, 10 சுழி இருந்தாக்கா விலை ஜாஸ்தி, 9 சுழி இருந்தா கொஞ்சம் விலை கம்மி.
நகோ நகோ. எல்லாம் 20 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருது. அதாவது சுழியை பொறுத்து ரேட் காஸ்ட் மாறுபடும்.
ஆ ஆ ஆ இல்லை, தொழில் தெரியாது, புது குதிரை.
இதெல்லாமே தொழில் தெரிஞ்ச குதிரையா இல்ல தொழில் தெரியாதா? எல்லாம் புது குதிரைகள்.
ம்
சரி ஓகே, அதை விட்டு இதை பெரிய குதிரைக்கு போயிடலாம்.
ஆ பெரிய குதிரை.
இது என்ன கத்திவாரா மாறுவாரா?
இது வந்து பஞ்சகல்யாணி.
பஞ்ச கல்யாணி இல்ல கத்திவார் பிரிவுல சேருமா காட்டியவாடியா மாறுவாரு?
காட்டேவாடு, காட்டேவாடு பீரியட்ல தரும். ஹை
காட்டியவாடியில சேர்றது. என்ன
மாறு.
மாறுவாரு?
ம்
மாறுவாரு என்ன கலர்ல சேரும்?
இது கல்டா நிறுத்தம் சார், கல்டா பிளட்.
கல்டா, சீனி கல்டா.
ம் ஏய் சம்மன் மே கல்டா ரே.
சீனி கல்டால சேர்றது. நல்லா நெத்தி வெள்ளை 4 கால் வெள்ளையோட இருக்கிற பஞ்ச கல்யாணி குதிரை.
ஆ ஆ 10 சுழி சுத்தம், 10 சுழி சுத்தம், 10 சுழி சுத்தம்.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு. சுழி எத்தனை சுழி சுத்தம்? 10 சுழி சுத்தம்.
ஏய்
இது எப்படி ரேஸுக்கு போகுமா?
ரேஸுக்கெல்லாம் போகாது, ரேடிங்கு கல்யாணம் ஃபங்க்ஷனு அதுக்கெல்லாம் போகும்.
ஓ, அதுக்கெல்லாம் போகும்.
ம்
என்ன ரேட் காஸ்ட் வருது இந்த குதிரை?
1 ரூபா வரும் ஃபைனல்.
ஃபைனல் 1 ரூபா.
ம் அது கம்மி.
அது கம்மி ஆகாதா? அது கம்மி இல்ல. இது ஆண் குதிரையா?
ஆ உக்காந்து பேசினா நாட்டு குதிரை கிடையாது இது, மார்வாடி.
இல்ல ஆண் மேலா ஃபீமேலா?
என்னது?
ஆண பெண் குதிரை, அதான் கேட்டேன்.
பெண்ணு பெண்ணு பெண்ணு.
சரி ஓகே, அது பெண் குதிரை தானே?
இதுவும் பெண் குதிரை தான்.
அது என்ன நிறத்துல சேரும்?
அது சம்மன்,
சமன், கரிகால் சமனா?
கருங்கால் சம்மன்,
பின்னாடி உதச்சிருங்க.
சம்மன் தான் அது. வெள்ளை வெள்ளை சம்மன் அது.
வெள்ளை சமன், அவங்க சம்மன் பாங்க, வெள்ளை சம்மன் பாங்க. இது எத்தனை சுழி சுத்தம்?
இது 10 சுழி சுத்தம். இதுவும் ஆ இது வரும் ஒரு 80.
10 சுழி சுத்தம். இது என்ன ரேட் காஸ்ட் வரும்? 80 ரூபா வரும். சரி ஓகே. அடுத்து அந்த குதிரை, அது அவருதா?
எது? அது குண்டு. அது
அது கொடுத்தாச்சு.
இல்லை இல்லை, நம்மளுக்கு தான்.
உங்களுக்கு தானா? அது கரிகால் சம்மனு.
ஆ கருங்கால் குண்டு அது. கும்மேத் குண்டு, கும்மேத் குண்டு.
கரிகால் சம்மன்ல சேர்ற குண்டு. இது என்ன ரேட் வருது?
இது வரும் 20,000.
20,000. இது எப்படி ரைடிங் இதெல்லாம் இருக்கா?
இல்லை இல்லை, புது குதிரை தான். எல்லாத்துக்கும் இதை மலைக்கு கிளைக்கு சாமான் தூக்குறதுக்கு எல்லாத்துக்கும் வரும், லோடுக்கெல்லாம் வரும்.
லோடு எடுக்கிறதுக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி குதிரைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தையில் மட்டும் தான் கிடைக்குமா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம், இது எப்போ வேணா பண்ணலாம்.
பண்ணலாம். அப்படியே நம்பர் இது தர முடியுமா?
ஆ 9535003599.
அப்படியே சொல்லிடுங்க. சரி ஓகே. அப்படி இந்த ரெண்டு குட்டி மட்டும் என்ன ரேட் வரும்?
இது ரெண்டு கொட்டி ஃபைனல் ஒரு 25 கொடுத்துருவோம்.
ஃபைனல் 25.
ம் ம் பெண்ணு பெண்.
ரெண்டு ஆனா பெண்ணா? ரெண்டுமே பெண் குட்டி. எத்தனை மந்த் இருக்கும்?
இது வந்து இதுக்கு 6 மாதம் இருக்கும், ஒரு 5 மாதம் இருக்கும் ரெண்டுக்கும்.
5 மாசம் ஒன்று, 6 மாசம் ஒன்று.
ஆ இருக்கும்.
சரி சரி. இந்த மாதிரி குதிரைகள் வந்து இந்த தேருக்கு மட்டும்தான் கொண்டாடுவீங்களா?
ஆ தேருக்கு மட்டும்தான் கொண்டாடும்.
வேற ஃபங்க்ஷனுக்கெல்லாம்? அதாவது அந்தியூர் தேருக்கு மட்டும்தான்.
அந்தியூர் தேருக்கு மட்டும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வந்துடுவீங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலேகும் அஸ்லாம்.
இன்னைக்கு வந்து நம்ம அந்தியூர் தேருக்கு வந்திருக்கீங்க.
ஆனா
எத்தனை குதிரைகள் கொண்டாந்துருக்கீங்க? நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் மைசூர் தான் வந்திருக்கேன்னா 24 குதிரை எடுத்து வந்திருக்கிறாங்க.
24 குதிரைகள்.
ஆனா
சரி சரி. ஃபர்ஸ்ட் இந்த குட்டியில இருந்து போயிடலாம்.
அண்ணா இது குட்டி நேத்து போயிட்டு இருக்கிறேன் 3 மணிக்கு.
நேத்தான் போட்டுதா?
இது பஞ்சகல்யாணி குதிரை.
பஞ்சகல்யாணி குட்டி.
குட்டி.
பஞ்சகல்யாணி சேர்ற குட்டி குதிரை. ஆள் நல்லா டயர்டா படுத்துட்டு இருந்து இருக்கிறாங்க, எழுப்பி விட்டாங்க. நல்லா குட்டி பாக்குற ஜம்முன்னு இருக்கு. அதோட குட்டியா?
ஹைதராபாத் குட்டி.
இது குட்டி தாய் என்ன ரேட் வருது?
அண்ணா இது குட்டி தாய் ஒரு 35 ரூபா சொல்றாண்ணா.
35. குட்டி எத்தனை பல்? குதிரை எத்தனை பல்மா?
இது குதிரை போனி குதிரைண்ணா இது.
போனியா?
இது தோட்டக்கார கீட்டுக்காரர் வச்சுக்கிறேன்னா அவருக்கு தான் ஆகுறது. இல்ல சும்மா தொட்டை கிட்டையில போட்டா ஆகுறதுண்ணா.
சரி சரி, சும்மா சோக்கு வச்சுக்கலாம்.
இல்ல கோயில் விட்டுற ஷோக்கிக்கு வெட்டுச்சுன்னா வச்சுக்கிறதுண்ணா.
போனியில சேர்ற குதிரை குட்டி வந்து பஞ்சகல்யாணி போட்டிருக்கு.
பஞ்சு கல்யாணி போட்டு இருக்குது.
இது எப்படி ஹைட் வெயிட்டுமா வருமா இல்ல இது குட்டி போனியா தான் வருமா?
இல்ல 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 இது ஹைட் வருது. இது அப்பா கடை போயிட்டு இருக்குது.
அப்பா மாதிரி.
ஆமா,
குட்டியே குண்டா?
குண்டு குண்டு குண்டுண்ணா.
குண்டு. சரி சரி, அப்படியே இது பாத்திரலாம். இதுல அப்ளாக்கா?
இது அப்லாக். இது சர்ப் அப்லாக்ன்றாருண்ணா இதுக்கு.
இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது 30 ரூபாண்ணா.
30 ரூபா.
இது ஒரு வயசு இருக்கு. இன்னும் பல்லு கிலோ ஒன்றும் போட்டிலே கொஞ்சம் தீனி கிணி கொடுத்திலே தீனி கொடுத்தா நல்லா குதிரை அதிகமா குதிரை ஆக்குறது.
அதிகமா குதிரை.
ஆமா ஆமா, நல்லா கலர் இருக்கு குதிரை. தோட்டக்காரர் ஷோக்கிக்கே பண்ணிருக்கிறத ஒரு எல்லா கோயில்கள் விட்டு எடுத்துறாரு.
எடுத்துக்கலாம். இது என்ன ரேட் வரும்? 30 ரூபா தானா?
இது 25 ரூபா சொல்றேன், 30 ரூபா சொல்றேன், 25 கண்டா கொடுத்துறாரு.
கொடுத்துடலாம்.
ஆனா
சரி ஓகே. இந்த சமனு
அண்ணா இது கல்டா அண்ணா, இது பால் கல்டா.
கல்டாவா? இது என்ன ரேட் வரும்?
பாதாமி கல்டா இது. இது குண்டுண்ணா.
கல்டாலே குண்டு. குண்டு வண்டி
வண்டி கிண்டி என்ன பழகில்லைன்னு குட்டி தான் இது.
இது குட்டி தான். எத்தனை மாசம் இருக்கும்?
9 மாசம் குட்டி என்ன இது.
9 மாசமான குட்டி.
சுழி கிளி எல்லாம் அதிகமா இருக்காங்க. இது ஒரு 20 ரூபா சொல்றேன்.
20 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 15 மேலே வந்திருக்குன்னா கொடுத்துட்றேண்ணே.
15க்கு மேல வந்தா கொடுக்கலாம்.
சரிண்ணா.
சரி ஓகே. அப்படியே இதுங்க
அண்ணா இது சோலா குதிரா.
சோலோ
இது ஒரு வருஷம் குட்டி. இது
ஒரு வருஷமான குட்டி, நெத்தி வெள்ளையோடு இருக்கு.
நெத்தி வெள்ளை இருக்கு.
சுழியெல்லாம்
சுழி 10 சுழி 9 சுழி அது சுத்தமா இருக்காங்க.
9 சுழி சுத்தம். என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது ஒரு 30 ரூபா சொல்றேன் அது.
30 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
வந்து ஒரு 25 24 கண்டா கொடுத்துறேண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்து
இது 4 வயசுண்ணே.
4 வயசு கல்டா, புளியம்பூ கல்டாவா?
இது கல்டா. குமேதுல கல்டா இது. இது ஒரு 4 வயசு இருக்கு. சுழி எல்லாம் சுத்தமா, வண்டி கிண்டி தட்டை கிட்டைக்கெல்லாம் ஓடுறது.
சரி. தட்டா வண்டி ஓடுமா?
இப்போ இங்கே ஓடுறது, அங்கே நம்மள்கிட்ட தட்டை இல்லையா, வண்டி தான் ஓடுறது.
சரி சரி
இங்க வந்து என்ன மாத்திக்கிட்டுனா போடுறதுண்ணே இது.
சரி ஓகே. இது என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
இது 35 ரூபா சொல்றானே.
35. சுழியெல்லாம்?
சுழி எல்லாம் சுத்தம் இருக்காண்ணே.
சுழியெல்லாம் சுத்தம்.
ஆண்ணா 9 சுழி சுத்தமா இருக்காங்க.
சரி ஓகே. எல்லாமே குண்டு தான் இந்த சைடு பூரா.
ஆண்ணா இந்த சைடு குண்டு.
இந்த குட்டி
அண்ணா இது குட்டி ஒரு வருஷம் குட்டி என்ன இது.
ஒரு வருஷமான குட்டி,
ஆண்ணே இதுக்கு 18 ரூபா சொல்றானே.
18.
இது சோலாலே வருதுண்ணே குதிரை.
சரி சரி. அப்படியே அடுத்து
அண்ணா இது குமேது.
குமேது
ஜாதியில நல்லா ஜாதி குதிரையா இது. எல்லாத்துக்கும் தான் வண்டிக்கு இதுக்கு அதுக்கு எல்லாம் தான் நல்லா சூப்பர் ஜாதி. இது ஏன்னா இது பண்றது இல்லையா.
ஆ
இது ஒரு 6 வயசு இருக்கு. இதுக்கு நான் ஒரு 15 ரூபா சொல்றேண்ணே.
15.
ஆண்ணே 6 வயசு ஆறிச்சு.
6 வயசு ஆயிருச்சு. சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து இது எல்லாமே பெண் குதிரையா?
பெண் குதிரை என்ன இது?
இதுலயே ஆண் இருக்க மாட்டிருக்கு.
இல்லை இல்லை இல்லை, பெண் குதிரை இது.
அது ஆனா பெண்ணா?
பெண்ணு குதிரைண்ணா.
பெண் தான்.
ஆண்ணா
இது என்ன ரேட்டு வருதுமா?
அண்ணா இது ஒரு 20 ரூபா சொல்றேண்ணே இது.
20 ரூபா.
ஆண்ணா
என்ன நேரத்துல சேரும்?
இது ஷர்காண்ணா இது.
சர்கானா
ஆனா 2 கலர் வருது இதுக்கு.
2 கலர், அதனாலதான்
வேற வேற 2 கலர் இருக்குன்னா அது சட்டை ஆகுறது. இது முடியல 2 கலர் வந்திருக்குல்ல, அதுக்கு ஷர்கான்னு சொல்றாங்க.
சிறகா சிறங்கும்பாங்க இந்த சைடு.
ஆனா ஆமா ஆமா ஆமா, இங்க பாருங்க, இது முடி வேற, அது முடி வேற.
அது முடி வேற. இது வந்து என்ன ரேட்டு வருமா?
ஆனா இது 25 ரூபா சொல்றானே, ஒரு 20 ரூபா கொடுத்துறோண்ணா இது.
25 ரூபா. 20 ரூபானா கொடுக்கலாம்.
ஆனா சுழி இது 9 சுழி அண்ணா, சுத்தம் இருக்கும்.
சுழியெல்லாம் 9 சுழி சுத்தம். சரி ஓகே. அந்த பியூர் பிளாக்ல இருக்குல்ல, அது
ஆனா இது பியூர் பிளாக் இருக்கிறது அது ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷம் குட்டி என்ன இது.
ஒரு வருஷம் குட்டி, பெண் குட்டி.
ஆனா இது 10 சுழி சுத்தமா இருக்காங்க.
ஆ
இது தங்காச்சின்னு இருக்குது. இது அம்மா இப்போதான் அது 6 குதிரை சுத்தி இல்லையா, அதுல சத்து போறது குதிரை இது.
ஆமா. அந்த 6 செத்தது உங்களுக்கு தானா?
ஆனா
என்ன ரீசன் கோசரம் அந்த 6 குதிரை இறந்தது?
ஆனா அது ரீசன் ஒண்ணும் இல்லையா. நான் இங்கே தான் ஒரு 20 வருஷம் தான் வர்றோம் இங்க.
ஆ
ஒரு அவங்க அப்பா காலையில தான் வர்றது. எப்போன்னு இங்கே தான் 2 தொட்டி இருக்குது.
ஆ
தொட்டில தான் தண்ணி ஏறுறாங்க குதிரைகளா. ஆளுக்கு சொல்லிட்டான் போப்பா தண்ணி ஏறுதுவான்னு சொல்ல. தொட்டில் இல்ல, இங்க பக்கத்துல ஒரு ட்ரம் இருக்குது.
ஆ
அந்த ட்ரம்ல போயிட்டு ஒரு 2 பக்கெட்டு தண்ணி எடுத்து வந்திருக்கிறாங்க.
ஆ
அது உப்பு தண்ணி நம்மளுக்கு தெரியாது. ஃபில்டர் இருக்கு இல்லையா, ஃபில்டர் பைப் அதுல உள்ளே இருக்கிறனா ஆள் என்னன்னா பைப்பின தண்ணி வர சொல்லு எடுத்துருக்குறாங்க.
ஆ உரம் இது கலக்கி வச்சிருப்பாங்க, அதுக்கு உரம் போட்ட இதா இருக்கும்.
எடுத்து சத்து போயிட்டு இருக்குது அது. ஆனா
ஓ சரி சரி.
போயிருக்காங்க. அதுல 2 பக்கெட் இருக்கிறது தான் எடுத்து வந்தான்.
ஆ
இல்லைன்னா நிறைய ஃபுல்லு ட்ரம்ல இருக்குன்னா எல்லா குதிரை தான் சத்து போறது.
சிரமம் தான்.
6 போயிடுச்சுங்களா?
6 பாயிண்ட்ஸ்.
எடுத்துட்டு போயிட்டாங்களா?
சரி ஓகே.
பிபி இவரெல்லாம் வந்து அதுக்கு போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணிட்டு
ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ஏதாவது நஷ்ட ஈடு கொடுத்தாங்களா?
என்ன நஷ்டம் கொடுத்துறோம்
நஷ்ட ஈடு எங்கேயும் கொடுக்க போறேன்.
நீங்க எந்த டிவி?
நமக்கு என்ன போயிட்டு அதனால
நம்ம தமிழ் டிவி.
தமிழுங்களா?
அந்த அடுத்த குதிரை
அது இது 3 இது அம்மா தாய் தங்காச்சி இது.
அம்மா தாய் தங்கச்சி மூணுமே குடும்பத்தோட கூட்டிட்டு வந்தீங்களா?
இதுதான் அம்மா. குடும்பம் இது.
ஆ
இது ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு, அது பக்கத்துல ஒண்ணு இருக்குது.
எந்த ஊர்னா?
நான் மைசூர்னா. இது 4 சோலா குதிரைண்ணா இது.
ஆ சோலா குதிரை என்ன ரேட் வருது?
அண்ணா இது ஒரு 30 ரூபா சொல்றேண்ணா.
ஆ
இது குண்டு குட்டி.
சரிங்க.
இது ஒரு 20 ரூபா சொல்றேன். இங்க இருக்கிறதுல இது ஒரு 10 ரூபா சொல்றேண்ணே.
10 ரூபா சொல்றீங்க. எல்லாமே சுழி சுத்தம் தான், எந்த கோளாறு இல்லை.
ஆனா எல்லாம் சுழி சுத்தமா இருக்கணும். இல்லைண்ணா
சொல்லி பார்க்க கூடாதுங்கிறாங்க.
சரி ஓகே.
அது பாக்குறதான் எடுத்து போறாரோ.
அது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளதான் சுழி பார்ப்பாங்க, அவங்க சைடெல்லாம் தொழில் தெரிஞ்சா போதுங்கிற மாதிரி விட்டுருவாங்க.
இது ஒரு குமேதுனா இது.
குமேத்து.
இது ஜாஸ்தி பெரிய சைஸ் ஆகுறது இல்லையா?
ஆ, போனி டைப்பு.
இது ஒரு அவ்வளோதான் சைஸ், போனி டைப் இருக்கிறாங்க.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ஒரு 10 ரூபா சொல்றேண்ணா.
10 ரூபா சொல்றீங்க.
ஆண்ணா.
சரி, ஓகே. அடுத்து இதெல்லாம் இது ஒரே ஃபேமிலியா?
இல்ல இல்ல, இது வேறண்ணா. இது பெரிய சைஸ் ஃபேமிலி இது.
ஆ,
இது ஒரு வருஷம் குட்டி இது.
ஒரு வருஷம் தான் குட்டி தான்.
ஆமா ஆண்ணா.
இப்போ நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்க.
இதுல அம்மா இருக்கிறதுல அது ஒரு இன்னும் சைஸ் இருக்கு, பெரிய சைஸ். இன்னும் இது அதிகமா வருது, இது சைஸ் வருது.
ஆ, நல்லா ஹைட் ஏறும்.
இது சனை இருக்குண்ணா.
ஆ, என்ன ரேட் வருது?
இது 40 ரூபா சொல்றேன் நான்.
40 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் கேட்குறாங்க?
ஒரு கேக்கு இருக்கிறது 20 மேலே தான் கேக் இருக்கிறாந்தோ, நான் கொடுத்தில்லையானே.
ஆ,
இது என்ன இருக்குன்னா 30 மேலே தான்.
30 ரூபா வந்தால் கொடுக்கலாம். சரி, ஓகே.
ம்.
அடுத்து அதெல்லாம்
இதுதான் அது ஃபேமிலி குட்டியே. இது ஒரு 17 ரூபாய் சொல்றேன்.
அதெல்லாமே ஒரே ஃபேமிலி தான்.
இது அது தங்காச்சி, அங்க கருப்பு இல்லையா, அது தங்காச்சி இது.
ஆ, சரி, ஓகே.
ம்.
இந்த மாதிரி குதிரைகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நீங்க எப்படி நாட்டு குதிரை மட்டும் தான் பண்றீங்களா இல்லை பெரிய பெரிய கத்தி மாதிரி எல்லாமே இருக்கு?
74. இல்ல, பெரிய பெரிய காட்டேவாடி எல்லாம் இருக்கு நம்மள்கிட்ட. ஆனா
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
7411096495.
பேருங்க?
சஜாத்.
சஜாத். அப்படியே இருங்க ஒரு நிமிஷம்.
பெரிய காட்டேவாடியில பண்றாங்க. நம்மளுக்கு
இல்லை இல்லை, முதல்ல இருந்து சொல்லிடுங்க. உங்ககிட்ட பெரிய பெரிய.
காட்டேவாடி குதிரை எல்லாம் இருக்கு, வீட்ல எல்லாம் இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ,
உங்களுக்கு வேணும்னா இதுல கான்டாக்ட் பண்ணா நான் வாங்கி தர்றேன் குதிரை.
இப்போ டெலிவரி பண்ண முடியுமா?
நான் தான் டெலிவரி, டோர் டெலிவரி பண்றாங்க.
டோர் டெலிவரி அங்கே வந்து இப்போ பார்த்துட்டு புக் பண்ணாங்கன்னா வீட்டுக்கே கொண்டாந்து டெலிவரி பண்ணி.
ஆ எடுத்து வந்து கொடுத்துறாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.